வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, காரிய தடைகளை வந்து உடைக்கக்கூடிய கணபதி மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்பிளையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா மாந்திரிகர்களும் பிரயோகம் பண்ணலாம், அதே போல் வந்து சாமானிய மக்களும் வந்து பிரயோகம் வந்து பண்ணலாம். முதல்ல வந்து மாந்திரிகர்கள் வந்து எதற்காக இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு மந்திரத்தை வந்து உச்சரிப்பாங்க. அந்த மந்திரம் வந்து வேலை செய்யலை அப்படின்னா திரும்ப இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டு அதற்கடுத்து அந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் வந்து உடைஞ்சு அந்த மந்திரம் வந்து சித்தியாவதற்காக ஒரு வழிவகுத்து வந்து கொடுக்கும். அதே போல் வந்து சாமானிய மக்கள் எதற்காக வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்றனாலும் சரி, அந்த இடத்துல ஏதாவது ஒரு காரிய தடைகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா எந்த விதமான தடைகளும் வந்து இருக்காது. இந்த மந்திரத்தை வந்து தொடர்ந்து ஒரு நபர் வந்து ஒரு மூன்று முறை தினமும் வந்து உச்சரிச்சுட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான காரிய தடைகளுமே வந்து வரவே வராது. அதே போல் வந்து திருமண தடைகள் வந்து நிறைய பேர்களுக்கு வந்துருக்கும். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து உச்சரிச்சுட்டு வரலாம். அதே போல் வந்து ஒரு சில நபர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் வந்து இருக்கும். அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக வந்து உச்சரிச்சுட்டு வந்து வரலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா பூஜை அறையில தான் இருந்து உச்சரிக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, எந்த இடத்துல வேண்டுமானாலும் இருந்து வந்து உச்சரிக்கலாம். இந்த மந்திரத்துல பார்த்தீங்க அப்படின்னா கணபதியும் சக்தியும் வீற்றிருப்பதாக ஐதீகம். இந்த மந்திரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு முறை ஒரு எலுமிச்சங்கனியில் வந்து உரியேற்றி ஒரு கடையில் கட்டி வச்சோம் அப்படின்னா அந்த கடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான காரிய தடைகள் எதுவுமே வந்து வராது. அதே போல் வந்து திருமண தடைகள் வரக்கூடிய நபர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாந்திரிகராக இருக்கிறீங்க அப்படின்னாலும் சாமானிய மக்களாக இருந்தாலும் சரி இதை வந்து தாராளமாக வந்து பண்ணி தரலாம். அடுத்தவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பண்ணி வந்து தரலாம். விபூதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வலது கையில் வந்து விபூதி வந்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை வந்து ஒரு நூற்றி எட்டு முறை வந்து உச்சரித்து அதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபருக்கு ஏதாவது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு திருமண தடையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு தொழில் தடையாக இருக்கலாம், இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம் தடையாக இருக்கலாம். எதற்கு பார்த்தீங்க அப்படின்னாலும் இந்த விபூதியை வந்து கையில் கொடுத்து பூச சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக நிவர்த்தி வந்து அடையும். அதே போல் வந்து மந்திரம் வந்து சரியாக வந்து வேலை செய்யலை அப்படின்ற நபர்கள் வந்து வெறுமனே மந்திரத்தை ஒரு தினமும் ஒரு மூன்று முறை வந்து உச்சரிச்சுட்டு வந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா வேற நபர்களுக்கு வந்து நீங்கள் பண்ணி தரீங்க வேற நபர்களுக்கு வந்து இது போல் மந்திரம் வந்து சித்தியாக மாட்டேங்குது, அவங்களுக்கு வந்து பண்ணி தரணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே போல் வந்து இந்த மந்திரத்தை சொன்னபடியே பார்த்தீங்க அப்படின்னா வலது கையில் வந்து விபூதியை வச்சுக்கிட்டு ஒரு நூற்றி எட்டு முறை வந்து சொல்லுங்க. சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க தினமும் வந்து பூசிக்க சொன்னீங்க அப்படின்னாவே அவங்க சொல்லக்கூடிய மந்திரம் வந்து எந்த காரிய தடைகளும் இல்லாமல் நூறு சதவீதம் வந்து வெற்றி வந்து அடையும். இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கிறீங்க அப்படின்னா வெறுமனே மந்திரத்தை மட்டுமே தினமும் ஒரு மூன்று முறை சொல்லுங்க. அடுத்த நபர்களுக்கு வந்து பண்ணித்தரீங்க அப்படின்னா ஒரு நூற்றி எட்டு முறை வந்து ஒரு எலுமிச்சங்கனியிலையோ இல்லை அப்படின்னா ஒரு விபூதியிலேயோ வந்து பண்ணி வந்து அடுத்த நபர்களுக்கு வந்து கொடுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.